இன்றைக்கி ஒரு கத்திரிக்காய் ரெசிபி தான் செய்ய போகிறோம். ஒரு கிரேவி டைப்பில் நல்லா பெரிய பெரிய கத்திரிக்காயாக இருக்குது. க்ளீனாக ஒரு கேஜி கொஞ்சம் அதிகமாகவே வரும். நம்ம க்ளீனாக தேவையான சைஸில் இப்போ கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு சூப்பரான ஒரு ரெசிபி செய்யலாம். அதாவது எங்கள் பெங்களூர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ மழை பெஞ்சிட்டு மழையும் காற்றும் குளிருமா இருக்குது. இந்த டைமில் வந்து கத்திரிக்காய் சாப்பிட்டா உடம்பு சூடு அட்ஜஸ்ட் ஆகும். இதை செய்து முடிச்சுட்டு இதில் கத்திரிக்காயில் இந்த பெனிஃபிட்ஸ் என்ன இருக்குன்றது சொல்கிறேன் பாருங்கள். ஓகேங்களா? இப்போ கட் பண்ணிடலாம். சைஸில் கத்திரிக்காய் வந்து இந்த காம்பு எடுத்துடலாங்க. இந்த காம்பு எடுத்துகிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸை நீங்கள் கட் பண்ணிங்க. இந்த கத்திரிக்காய் வந்து நம்ம எட்டா நீட்டாக கூட கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த நீட் டைப்பில் நான் கட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவையான சைஸ் குறுக்கோ சின்னவோ பெருசாக எப்படி வேணாலும் கட் பண்ணி தேவையான சைஸில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு மீடியமான சைஸ் கத்திரிக்காயாக இருக்குது. நல்லா எலசா நல்லா இருக்குது. உள்ள விதைகளே ஒன்று கூட தெரியல, அந்தளவுக்கு எலசா அருமையாக இருக்குது. இப்போ நம்ம கட் பண்ணிட்டு தண்ணி போடலாம். கத்திரிக்காய் எப்போ கட் பண்ணாலும் நல்லா செக் பண்ணிட்டு கரெக்டாக போடுங்க. சில இதில் வந்து சில காய்கள் வந்து பூச்சிலாம் இருக்கும். இந்த பார்த்து க்ளீனாக கட் பண்ணுங்கள். அப்படியே தெரியாமல் போட்டு போகிறீங்க. ஓகேங்களா? எல்லா கத்திரிக்காயும் நம்ம சூப்பராக கட் பண்ணிக்கலாம். இப்போது இது மூணே மூணு விதையில் முளைஞ்சது. ஒரு கட்டு வந்தது. ரெண்டு டைம் ரெண்டு எக்ஸ்பீரியன்ஸ். இது மூணாவது தான் லாஸ்ட்டு. ஒரு செடி எவ்வளோ பெருசுக்கு பாருங்களேன். இது மூணு சேர்ந்து ஒரே ஒரு கட்டுங்க. மூணு மல்லி விதையில் விளைஞ்சது ஒரே ஒரு கட்டு. எவ்வளோ பெருசாக பார்த்தீங்களா? தெரியுதுங்களா? மூணே செடி, அதிகமாக செடியெலாம் கூட ஒரு கட்டு கொத்தமல்லி வந்திருக்கு. இப்போ நம்ம கட் பண்ணிட்டு கத்திரிக்காய் வந்து ஒரு கிரேவியில் போட்டு செய்ய போகிறோம். ஓகேங்களா? எப்படி பாருங்கள், சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். கட் பண்ணி தண்ணி தான் போட்டுரும். போட்டு தான் கொஞ்சம் லைட்டாக கருப்பாகிட்டு இருக்குது. தண்ணி கூட லைட்டாக கருப்பாக இருக்குது. இதுக்கு தேவையான பொருளுக்கு உப்பு, இஞ்சி விழுது, கடுகு கலப்பு, அதாவது வீட்டு மிளகாய் தூள், கொத்தமல்லி இலை தண்டு ரெண்டு எடுத்துருக்கோம். சாம்பார் வெங்காயம் 1/4 கிலோ, தக்காளி 1/2 கிலோ, கருவேப்பிலை, இடித்த பூண்டு, கடுகு கலப்பு. கடுகு போட்டுடலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிச்சுங்க. இடித்த பூண்டு போட்டுடலாம். பூண்டு போட்டு நல்லா அந்த பூண்டு வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். நம்ம சாம்பார் வெங்காயம் போட்டாச்சு. பூண்டு வந்து நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. அதுக்கப்புறம் சாம்பார் வெங்காயம் போட்டுருக்கோம். அதுக்கப்புறம் பாருங்கள், தேவையான உப்பு போட்டுங்க. உப்பையும் போட்டு அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணிங்க. அதுக்கப்புறம் மற்ற ஐட்டம் சேர்க்கலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிட்டு வருது. தக்காளி வந்து தனியாக கொஞ்சம் லைட்டாக வதக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இதில் வந்து நம்ம கத்திரிக்காய் வந்து போட்டு அப்படியே ஃப்ரை பண்ண போகிறோம். அப்போ தான் எண்ணெயில் நல்லா வதங்கும் கத்திரிக்காய். அப்போ நல்லாயிருக்கும் கத்திரிக்காய். நம்ம தக்காளி ஃபஸ்ட்டு போட்டு அதுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காய் போட்டிங்கன்னா என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் சரியாக ஃப்ரை ஆகாது, நல்லா வதங்காது, இப்போ டேஸ்ட்டுகள் கம்மியாகிறதுக்கு சான்ஸ் உண்டு. அதனால் இந்த இந்த தக்காளியை வந்து நல்லா ஃபஸ்ட்டில் ஃப்ரை பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த தக்காளியை நீங்கள் கத்திரிக்காய் மட்டும் தனியாக எண்ணெய் ஊற்றி உப்பு போட்டு வதக்கிட்டு கூட சேர்த்துக்கலாங்க. ஓகேங்களா? எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். 3 வகையாக செய்யலாம். இதில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இல்லை தனியாக வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கத்திரிக்காய் போட்டு வதக்கிட்டு போடலாம். இது கூடவும் போட்டு தக்காளி எல்லாம் ஒன்றாவும் போட்டு செய்யலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு செஞ்சால் டேஸ்ட் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்து க்ளீனாக செஞ்சுக்கலாம். இதில் வந்து கொத்தமல்லி, கொத்தமல்லி தண்டு இது ரெண்டையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி விழுது ஒரு டீம் சேர்த்துக்கலாம். இஞ்சி விழுதையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிட்டு இப்போ அப்படியே டேரெக்டாக அந்த கத்திரிக்காய் தண்ணியெல்லாம் வடிகட்டி இதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. அதுக்கப்புறம் தக்காளி கூட சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? அந்த கத்திரிக்காய் வந்து க்ளீனாக தண்ணி வடிகட்டிடலாம். அப்புறம் கத்திரிக்காய் வந்து க்ளீனாக வந்து பெரிய பெருசாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்னதாக வேணால் சின்னதாக கட் பண்ணிங்க. ஓகேங்களா? வந்து பெருசாக தான் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்ன சைஸாக வேணால் தாராளமாக சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் மற்ற இடத்துல சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிட்டோம். அப்படியே தக்காளி வந்து அப்படியே க்ளீனாக வதக்கிங்க. நல்லா உடஞ்சி மசிஞ்சு வரட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் மிச்சம் காட்டுறேன், நல்லா பாருங்கள். கத்திரிக்காய் பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நல்லா வதங்கியிருக்கு. நம்ம தக்காளி வந்து கூட போடாமல் வதக்கியிருக்கோம். ஓரளவுக்கு பாதி அளவு வதங்கியிருக்கு. இப்போ நம்ம தக்காளி வந்து தனியாக வச்சுருந்த தக்காளி பாருங்கள், நல்லா மசிஞ்சிருக்கு. தக்காளி இதில் சேர்த்துடலாம். தக்காளி வந்து சேர்த்தாச்சு. தக்காளியும் சேர்த்து அது நல்லா ஃப்ரை பண்ணிங்க. அது வந்து மிளகாத்தூள் போட்டுடலாம். 4 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் வந்து வானல் ஃபுல்லாக அதிகமாக இருக்குது. குறைஞ்சி ஒரு 1.5 கேஜிக்குன்னா அதிகமாகவே இருக்கும் கத்திரிக்காய். இதையும் சேர்த்து அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஓரளவுக்கு கிரேவி டைப் தான் செய்ய போகிறோம். அருமையான டேஸ்ட்டில் இதெல்லாம் நல்லா கலந்து விடுங்க. மசாலாலாம் ஃபுல்லாக எல்லா கத்திரிக்காயும் வந்து உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டாக. அதாவது நம்ம வந்து புளி வந்து ஊற்றலைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா தக்காளி வந்து அதிகமாக போட்டிருக்கோம், அதனால புளி சேர்க்கலை. நீங்கள் தேவைப்பட்டால் புளி சேர்த்துக்கலாம். ஓகேவா? உங்கள் விருப்பம்தான், உங்கள் சாய்ஸ். தக்காளி வந்து அரை கேஜி போட்டிருக்கேன், அதனால் இதே நமக்கு போதுமாக இருக்கும். அதனால வந்து புளி சேர்க்கல. இல்லை நீங்கள் புளி தேவைப்பட்டாலும் நீங்கள் தாராளமாக புளி சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? நம்ம தண்ணியே ஊற்ற தேவையில்ல இருக்குது. அப்படியே க்ளீனாக தண்ணி ஊற்றாமலே க்ளீனாக ஒரு கிரேவி டைப்பில் சூப்பராக செஞ்சுக்கலாம். அப்படியே காய் கலக்கி கொடுங்க, நல்லா வேகட்டும். ஓகேங்களா? சரி, வேகட்டும். பாருங்க, கத்திரிக்காய் கிரேவியாக சூப்பராக வெந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் 2 நிமிஷம் இருந்தால் போதும், நல்லா வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் கொல கொலன்னு ஆகணும். அதான் கிரேவி டைப்பு சூப்பராக அருமையாக இருக்கும். புளியும் ஊற்றலைங்க. எலுமிச்சை பழம் ஒரு பாதி போடலாம் சாறு.
சாப்பிட்டு பார்த்தோம், லைட்டாக புளிப்பு கம்மியாக இருந்தது. சரி, நம்ம புளி தான் ஊற்றலைங்களே, அதனால் ஒரு பெரிய பெரிய எலுமிச்சம்பழம் ஒரு பாதி அளவு போட்டாச்சு. நல்லா கிரேவியாக சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வெந்தோடனே அப்படியே கிரேவி டைப்பில் சூப்பராக இறக்கலாம். நம்ம அப்படியே வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், ரைஸுக்கு போட்டு சாப்பிட்லாம். அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? நல்லா வேகட்டும். அப்புறம் கத்திரிக்காய் வந்து சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுருவோம். போட்டு நல்லா கலந்துடலாங்க. கலந்துட்டா சூப்பரான ரெசிபி ரெடி. இதே ஒரு வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. இந்த அளவுக்கு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் அருமையாக ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். மாற்றிக்கலாம். அப்புறம் கத்திரிக்காய் சூப்பராக அருமையாக செய்துட்டுங்க. சூப்பர் டேஸ்ட்டில் கிரேவி டைப்பில் ரைஸ் போட்டு சாப்பிட்லாம், அப்படியே கூட சாப்பிட்லாம். நீங்களும் இதை செஞ்சு பார்த்து கண்டிப்பாக கமெண்டில் எப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். சாப்பிட்டு பார்த்தலாம். சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குங்க. நீங்களும் இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்து கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்கள். இப்போ வந்து இந்த கத்திரிக்காய் நன்மைகள் என்னென்னு பார்க்கலாம். ஓகேங்களா? கத்திரிக்காய் டொக்கு சூப்பராக அருமையாக செய்துட்டோம். சூப்பரான டேஸ்ட்டில் நன்மை என்னென்ற பார்த்துடலாம். கத்திரிக்காய் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. இதில் நார்ச்சத்து, வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்துள்ளது. இவை இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த, செரிமானத்தை சீராக்கவும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவுகிறது. கத்திரிக்காயின் முக்கிய நன்மைகள்: இதய ஆரோக்கியம். கத்திரிக்காயில் உள்ள நார்ச்சத்து கெட்ட கொழுப்புகளை குறைக்க உதவுகிறது மற்றும் பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. செரிமானம். கத்திரிக்காயில் உள்ள நார்ச்சத்து செரிமான அமைப்பை சீராக்க வைக்க உதவுகிறது மற்றும் மலச்சிக்கல் தடுக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். கத்திரிக்காயில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. எடை மேலாண்மை. கத்திரிக்காயில் கலோரிகள் குறைவாக நார்ச்சத்து அதிகமாகவும் உள்ளது. இது எடை இழப்பு உதவுகிறது. அதாவது வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சருமம் ஆரோக்கியம். கத்திரிக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்தை சேதத்திலிருந்து பாதுகாக்க உதவுகிறது.
மற்ற நன்மைகள்: கத்திரிக்காய் எலும்புகளின் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது மற்றும் புற்றுநோய் வராமல் தடுக்க உதவுகிறது. இந்த கத்திரிக்காயில் எவ்வளோ நன்மைகள் பார்த்தீங்களா நண்பர்களே? இந்த கத்திரிக்காயில் இவ்வளோ நன்மை இருக்குது. நம்ம குளிர் காலத்தில், மழை காலத்தில் சளி பிடிச்சிக்கும் போது, மலச்சிக்கல் பேசிக்கும் போது, உடம்பு சூடு ஆகணும்னு நினைக்கிறவங்க இந்த கத்திரிக்காயை வந்து அடிக்கடி இந்த வெயில் டைமில் சிலருக்கு ஒத்துக்காது, அந்த டைமில் கம்மியாக பயன்படுத்துங்க. ஓகேங்களா? ஒத்துக்கிறவங்க நீங்கள் எப்பயுமே ரெகுலராக சாப்பிட்லாம். மழை டைமில் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்ல வரேன். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல விஷயம். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு, உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், கத்திரிக்காய் இன்னொரு அடுத்த ஒரு நல்ல விஷயத்தோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Okay guys.